வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட பார்த்தீங்கன்னா முத்து சவாரிலாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து புலம்பிட்டே இருக்காரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா சொல்ற ஒரு மாதிரி சோகமா இருக்காங்க. அதை பார்த்த உடனே என்ன மீனா என்ன ஆச்சு அப்படின்னு தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஜுரம் கொதிக்குதான். உடனே என்ன பண்றாரு முத்து, வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதுக்கு மீனா வேணாங்க, மாத்திரை வாங்கி போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே முத்து சொல்றாரு, இல்ல இல்ல டாக்டர் கிட்ட கேட்காம மாத்திரைலாம் நம்மளா மெடிக்கல் வாங்கி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க முத்து. அதுக்கு மீனா சொல்றாங்க, இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க மாத்திரை வேணாங்க, அதை போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மீனா. உடனே முத்து என்ன சொல்றாரு, நீ போய் ரூம்ல படு, அந்த மீனா பணம் தான் இல்ல இல்ல அதனால நீ போய் ரூம்ல போய் படு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரூம்ல கூட்டு போய் படுக்க வைக்கிறாரு மீனாவை. இவர் போய் மாத்திரை வாங்க போயிடுறாரு. அந்த டைம் பார்த்து மனோஜும் ரோகிணியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மீனா பெட்ல பார்த்து தூங்குறத பார்த்து மனோஜ் ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாரு, பாருமா அவ என் பெட்ல படுத்திருக்கா அப்படின்ட்டு. உடனே அங்கிருந்து விஜயா வந்து மீனாவை எழுப்புறாங்க, என்ன நீ வந்து இங்க படுத்திருக்க அப்படின்ட்டு. அதுக்கு மீனா சொல்றாங்க, இல்ல எனக்கு காய்ச்சல் அடிக்குது அதனால நான் படுத்திருக்கேன், நான் உட்காந்து தான் இருந்தேன் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல என்ன நைட்டுக்கு இப்போ வந்து இடம் பிடிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா. அதுக்கு இல்ல இல்ல காய்ச்சலா இருந்தால் தானே படுத்தேன் அப்படின்ட்டு மீனா சொல்றாங்க. அதுக்கு உடனே விஜய் கேட்கறாங்க, காய்ச்சலா இருந்தா உனக்கு ஸ்பெஷல் வார்டு கேக்குதா, நீலாம் வந்து நார்மல் வார்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு வெளியே எடுத்துட்டு போறாங்க. அந்த டைம் பார்த்து முத்து மாத்திரை வாங்கிட்டு வராரு. நோ சொன்னீங்களே சொல்ல வந்தீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விஜயா பார்த்து கேட்கறாரு. இல்லடா இவ வந்து இப்போ இடம் பிடிச்சிட்டா அதனால தான் இது பண்றாங்க, அதனால தான் கேட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. மனோஜ் ஒன்று சொல்றாரு, என்ன யார் ரூம்ல வந்து படுத்துட்டு இருக்கா, நான் வந்து இன்னைக்கு கஸ்டமர் கிட்டயும் கிளைண்ட் எல்லாருக்கிட்டையும் வந்து டீலர் கிட்ட நான் வந்து பேசி பேசி டயர்ட் ஆயிட்டேன், நான் ரூம்ல தான் படுத்துப்பேன், என்னால வெளியில படுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனோஜ் சண்டை போறாரு. அந்த டைம் பார்த்து நம்ம அண்ணாமலை வந்துடுறாரு. நான் தான் மீனா தூங்கட்டும் எழுப்பாதுன்னு சொல்லி தானே போனேன், உன் யார் போய் எழுப்ப சொன்னதுன்னு சொல்லிட்டு விஜயா சத்தம் போடுறாரு. அந்த டைம் பார்த்து ஸ்ருதியும் ரவியும் வராங்க. வந்த உடனே இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு அதுக்கு வந்து விஜயா பார்த்து கேட்கறாங்க ஸ்ருதி, அவங்களுக்கு உடம்பு முடியல காய்ச்சலா இருக்க தானே படுத்திருந்தாங்க, அதுக்கு போய் எழுப்பிருக்கீங்க அப்படின்னு. உனக்கு தெரியாது ஸ்ருதி அவளை பத்தி, அவர் ரூம் கோசம் தான் இது மாதிரி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா. அதை கேட்ட உடனே முத்துக்கு இன்னும் கோவம் வருது. முத்து வர சத்தம் போறாரு. உடனே அண்ணாமலை சொல்றாரு, சரி சரி இந்த ரூம் பிரச்சனை இருக்க ரொம்ப பெருசா போயின்னு இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முத்து கூட இந்த ரூம்ல படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அதுக்கு உடனே மனோஜ் அப்ப எனக்கு ரூம் அப்படின்னு கேட்கறாரு, நீ வந்து எங்க கூட படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல அண்ணாமலை. அதுக்கு உடனே மனோஜ் சொல்றாரு, அப்ப ரோகிணி வந்து உங்க அம்மா கூட போய் படுத்துப்பாங்க, மீனா உங்க அம்மா ரோகிணி மூணு பேரும் ஒண்ணா படுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாப்ல. அதாவது மனோஜ் தானே வந்து ஒரு ஏடா கூட மாட்டாப்ல. அதனால உடனே என்னாச்சு, சரி ஓகே ஆளாளுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அந்த ரூமுக்கு போயிடுறாங்க. இதுல ரோகிணி தேவையில்லாம போய் அந்த மாதிரி வாய் விட்டு மாட்டிக்கிறாங்க. அதாவது விஜயா ஒரு கொரட்டையால ரோகிணியால தூங்கவே முடியல. அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.